என் தங்கப்பிள்ளையே, சதுர்த்தியினுடைய இந்த திங்கள் கிழமையில் என் குழந்தைக்கு வெற்றி செய்தியினை கொண்டு உன் அம்மா நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ அழுத காலம் எல்லாம் முடிய போகின்றது. இனி என் குழந்தைக்கான சந்தோஷமான நேரம் மட்டுமே இருக்கின்றது. என் தங்கமே, ஒவ்வொரு விடியலும் உனக்கு வெற்றி விடியலாக இந்த வராகி உன்னோடு வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் பல நாட்கள் உனக்கு சரிவுகள் ஏற்பட்டிருக்கலாம். பல நாட்களில் நீ நினைத்தது நடக்காமல் போயிருக்கலாம். ஆனால் சில நாட்கள் நீ நினைத்ததை வெற்றி பெற்றாய் என்கின்ற எண்ணத்தோடு அதை முதலில் உன் மனதிற்குள் நினைவில் கொண்டு இந்த விடியலை வெற்றியோடு நீ தொடங்க வேண்டும். வாரத்தினுடைய முதல் நாளான இன்று என் பிள்ளை செய்ய நினைக்கின்ற எல்லா செயலிலும் முழுமையான வெற்றியினை நீ பெற வேண்டும். எந்த சூழ்நிலையும் யாருக்காகவும் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் நீ விட்டு கொடுக்காமல் உனக்கான விஷயங்களை நீ உன்னிடத்திலேயே தக்க வைத்து இந்த நாளை நல்ல நாளாக நீ மாற்றிவிட வேண்டும். அடுத்தவர்களுக்கு எதையும் செய்யாதே என்று அம்மா அதிகாலையிலேயே நமக்கு அறிவுரை சொல்கிறாளே என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம். என் தங்கமே, நான் சொல்கின்ற வார்த்தைக்கு பின்னால் இருக்கின்ற உண்மையான அர்த்தத்தை வாழ்க்கையில் அனுபவப்பட்ட பிள்ளைகள் உணர்ந்திருப்பார்கள். ஒரு முறை செய்யலாம், இரு முறை செய்யலாம். நீ முதல் முறையும் இரண்டாவது முறையும் செய்யும் பொழுது ஞாபகம் வைத்திருக்கின்ற இந்த உலகம் நீ மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது அதுவே அவர்களுக்கு வாடிக்கையாக மாறிவிடும். நீ செய்வது உதவி என்பதையே மறந்து விடுவார்கள். ஏதோ அவர்களுக்கு செய்ய வேண்டியது உன்னுடைய கடமை என்பது போல அது மாறிவிடும். ஒரு முறை செய்தாலே நன்றி மறக்கின்ற உலகத்தில் நீ இத்தனை முறை செய்தும் எந்த பலனும் இல்லை. அதற்காக அவர்களிடத்தில் எதிர்பார்த்துதான் செய்கின்றாய் என்று சொல்லவில்லை. குறைந்தபட்ச மதிப்பையாவது உனக்கு கொடுக்க வேண்டும். அது கிடைக்கவில்லை என்றால் அங்கே அவர்களுக்கு என்ன உதவியும் செய்து கொடுத்தும் நீ பலனில்லை என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, விடியல் என்பது உனக்காக நல்ல நேரத்தை கொடுப்பதற்காக விடிந்திருக்கின்றது என்று நீ எண்ணுவது உண்மையானால் இன்றைய நாள் முழுவதும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். ஏனென்றால் கெட்டதாகவே ஒரு விஷயம் நடந்தாலும் அது நல்லதாக மாற்றக்கூடிய வலிமை உனக்குள் வந்துவிடும். என்ன நடந்தாலும் நாம் பார்த்து கொள்ளலாம், எது வந்தாலும் நாம் சமாளித்து விடலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். இந்த எண்ணத்தை தான் இந்த வராகியானவள் உன்னிடத்திலிருந்து எதிர்பார்த்து நிற்கின்றேன். எனக்கு தேவை அது ஒன்றுதான்.
என்று என் பிள்ளை தனித்து நிற்கின்றாயோ, என்று என் பிள்ளை மற்றவர்களின் வாக்கினை கேட்டு தேவையில்லாத விஷயங்களை செய்யாமல் உன் மனசாட்சிப்படி நடந்து கொள்கின்றாயோ, ஒரு வாழ்க்கையை தான் அடைய வேண்டும் என்று நினைத்தாலும் அதை அடைவதற்கான முயற்சியில் மட்டும் நீ இறங்குகின்றாயோ, அன்று இந்த வராகி உனக்கு எல்லாவற்றையும் கொடுத்து விட்ட எல்லாவற்றையும் கொடுத்து சாதித்துவிட்ட மனமகிழ்ச்சியில் இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மாவை மனமகிழ்ச்சியில் ஆழ்த்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசித்து செய்ய வேண்டும். நான் எப்படி உன்னை என் பிள்ளையாக நினைக்கின்றேனோ அதுபோல நீயும் என்னை உன் தாயாகத்தானே நினைக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது செய்கின்ற செயலில் தயக்கம் வரக்கூடாது. முன்னெடுத்து வைத்த காலை பின்னெடுத்து வைக்கக்கூடாது. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற தைரியம் உனக்குள் இருக்க வேண்டும். எது வந்தாலும் அதை நம்மால் சமாளிக்க முடியும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். இன்று மட்டும் நிரந்தரம் கிடையாது. நாளை என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கின்றதல்லவா? நாளைய விடியல் உனக்கு இருக்கும் என்றால் அந்த விடியலில் இதற்கான தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் ஒரே நாளில் போட்டு முடித்துவிடக்கூடாது. அதுபோல என் பிள்ளை இன்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயமும் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, இன்று உனக்கு ஏதேனும் வாய்ப்புகள் ஒரு விஷயத்தில் கிடைக்கிறது என்றால் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று ஒரு நாளும் நீ தள்ளிவிட்டு செல்லக்கூடாது. இன்று என்பது இன்றைக்கு மட்டும்தான். நாளை சென்றுவிட்டால் இன்று கிடைத்த இந்த அரிய வாய்ப்பு மீண்டும் உனக்கு கிடைக்காது. எந்த ஒரு செயலையுமே தள்ளி போடாதே. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உன்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு இன்று நாம் முடிக்கவில்லை என்றால் அது வேறொருவர் கைகளுக்கு சென்றுவிடும் என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை அடைய துடிக்கின்றாயோ அந்த விஷயத்தை நோக்கிய பயணத்தில் சற்றும் சரிவில்லாமல் சென்று கொண்டே இரு. அடைய நினைத்தால் மட்டும் போதுமா? அதற்கான செயல்கள் இருக்க வேண்டுமல்லவா? அம்மா சொல்வது உனக்கு புரியும் என்று நான் நினைக்கின்றேன். சோம்பேறித்தனம் என்ற ஒன்று உனக்குள் ஒரு நாளும் எட்டி பார்க்க கூடாது. சோம்பேறித்தனம் எவனுக்குள் எட்டி பார்க்கின்றதோ அவன் வாழ்க்கையும் படுத்து உறங்கிவிடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. சுறுசுறுப்பாகவும் செய்கின்ற செயலில் தெளிவும் இருக்கின்றவனுக்கு வெற்றி என்னாலும் உறுதி. என் பிள்ளையே, கஷ்டம், கவலை, துன்பம் என்று சொல்லி நீ வருந்துவதற்கு பதிலாக இதுவெல்லாம் என் வாழ்க்கையில் ஒரு அங்கம், இதையெல்லாம் என்னால் சர்வ நிச்சயமாக சமாளிக்க முடியும் என்று புரிந்து கொண்டு நீ இந்த வாழ்க்கையை பற்றிய முழுமையான எண்ணத்தோடு இருப்பாயானால் என் பிள்ளை, இந்த தாயானவள் உன்னோடு எப்பொழுதும் முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்க தயாராக இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்றும் இந்த தாயினுடைய அன்பு உனக்கு தொடர்ந்து கிடைக்கும். உன்னுடைய செயல்கள் எல்லாம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் மற்றவர்களின் பேச்சினை கேட்டோ மற்றவர்கள் சொல்கின்றபடியோ நீ உன் வாழ்க்கையை மாற்றத் தொடங்கினால் அம்மாவினுடைய வார்த்தைகளுக்கு இங்கே மதிப்பில்லை என்று அம்மா உன்னை விட்டு செல்ல நேரிடும். என் குழந்தையே, சரியானதாக இருந்தால் யாரும் இங்கே உன்னை எதுவும் சொல்லிவிடப் போவதில்லை. விஷயங்கள் தவறு என்னும் பட்சத்தில் அதை கேள்வி கேட்கத்தான் எல்லோரும் செய்வார்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, நிச்சயமான வாழ்க்கை என்ற ஒன்று இங்கு யாருக்கும் இல்லை. எதுவுமே நிரந்தரமில்லை என்று சொல்கின்றபடிதான் எல்லாமே இருக்கின்றது. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் என் பிள்ளை, உனக்கான ஒன்றை நீ தேடி அலைவதை விட உனக்கு கிடைக்கின்ற ஒன்றை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டால் இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு மனநிறைவான சூழ்நிலையை மட்டுமே கொடுக்கும். மனநிறைவு உன்னிடத்தில் தானே இருக்கின்றது. அதை வேறு எங்கே தேடி நாமும் அலைய முடியும்? உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான மன மகிழ்ச்சியையும் நீயாகவே பெற்றுக்கொள்ள இன்று உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ செய்ய வேண்டும். உனக்கு பக்கபலமாக இந்த வராகி நான் இருப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்துவிடக் கூடாது. அம்மாவின் அன்பு இன்று உன்னுடைய செயல்களை எல்லாம் உனக்கு வெற்றியாக மாற்றி காட்டும். எத்தனையோ சோதனைகளில் வேண்டுமானாலும் நீ இருக்கலாம். எத்தனையோ பிரச்சனையில் கூட நீ இப்பொழுது நின்று கொண்டிருக்கலாம். ஆனால் எல்லாமே ஒரு அளவிற்கு மேல் உனக்கு சென்று விடாது. இதோடு முடிந்ததே, இதோடு முடிந்து விட்டது என்று எண்ணி நீ மனமகிழ்ச்சிதான் அடைய வேண்டும். உனக்கு புரியும் பாஷையில் சொல்ல வேண்டும் என்றால், தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்று விட்டது என்று சொல்வது போலத்தான் நான் உன்னோடு இருப்பதனால்தான் அது உன் தலைக்கு வராமல் போனது என்று எண்ணி அதிலும் நீ சந்தோஷத்தை தான் தேட வேண்டுமே தவிர அந்த நேரத்திலும் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. இன்பத்திலும் துன்பத்தை தேடுகின்றவனுக்கு வாழ்க்கையில் எல்லாமே நிரந்தரமாக மாறிவிடும். வாழ்க்கைக்கான சந்தோஷமும் அங்கே முழுமையாக கிடைத்துவிடும். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் நிற்கின்றவர்களுக்கு எதிர்பார்க்காத நேரத்தில் எல்லா சந்தோஷமும் தானாகவே வந்து சேர்ந்துவிடும். இன்று வெற்றி விடியலோடு உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் கரைந்து போகின்ற விடியலாகவும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் இன்று வருவது உன் கைகளில் நிச்சயமாக இருக்கின்றது. நான் ஒப்படைத்திருக்கின்ற இந்த நாளை நல்லபடியாக கடந்து வர வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. சதுர்த்தியில் விநாயக பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு உன் வாழ்க்கையில் எல்லா செயல்களையுமே நல்லபடியாக தொடங்கு. நிச்சயமாக இன்று உனக்கான வெற்றி உறுதி.
இதை அம்மா சொல்வதை நீ நல்லபடியாக மனதிற்குள் நிறுத்தி வைத்துக்கொண்டு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை நீ தொடங்கு. நிச்சயமான சந்தோஷத்தை நான் உன் கைகளில் சற்றும் மிச்சமில்லாமல் ஒப்படைக்கின்றேன். என் பிள்ளையின் மன மகிழ்ச்சியை காண இன்று அம்மா மிகுந்த ஆவலோடு நிற்கின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.